வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode நூற்றி இரண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். ஹாங்காங் நாட்டில் உள்ள இறக்குமதியாளர் என்னிடம் ஜூட் பேக்ஸ் சணல் பைகள் சாம்பிள் பிடித்திருக்கிறது என்று கூறி ஆர்டர் கொடுத்திருக்கிறார். சாம்பிள் அனுப்பிய அதே தரத்தில் தான் ஆர்டருக்கும் சணல் பைகளை தயாரித்து ஏற்றுமதி செய்ய வேண்டுமா? திரு முத்துக்குமார், சணல் பை தயாரிப்பாளர், முசிறியில் இருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில், நீங்கள் அனுப்பிய ஜூட் பேக்ஸ் சணல் பைகள் சாம்பிள் பிடித்திருக்கிறது என்று கூறி இறக்குமதியாளர் உங்களுக்கு ஆர்டர் உறுதி செய்திருக்கிறார். நீங்கள் சாம்பிள் அனுப்பிய அதே தரத்தில் தான் ஆர்டருக்கும் சணல் பைகளை தயாரித்து ஏற்றுமதி செய்ய வேண்டும். அப்போதுதான் இறக்குமதியாளரிடமிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆர்டர் கிடைக்கும். இறக்குமதியாளரிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர் பெற்று ஏற்றுமதியில் சிறப்படையுங்கள். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி.